எல்லக்குள் என்னை போலே எங்கும் நிறைந்தோரே, எல்லக்குள் என்னை போலே
எங்கும் நிறைந்தவளே.
ஏழைக்காரர் ஓரைய வந்தும் இறங்கிரோவாய் ஓகணநாயகனே சண்முகாதம் ஓகணநாயகனே.
ஆமாம்.
இந்த கத்திகளைத்தானே எப்படி சுழட்ட வேணும், எப்படி நீங்க சுத்த வேணும் என்று கத்துக் கொடுக்கிறேன்.
ஆம். சரி. ஆமாம்.
அப்படி என்று எம்பெருமாயவர் சங்கருக்கும் பொன்னருக்கு சொல்லிக் கொடுக்கிறாங்க.
அடடே. ஆமாம்.
இது கண்ட கோடகடி சங்கர் எட்டான பழம் படைத்த இளைய தம்பிகாரம் கோடகடி சங்கர் தானே.
அடடே. ஏய்,
கூட பிறந்த கத்தி பிறந்த கத்தி என்னை அங்கூட பிறந்த கத்தி உக்கிரவாணி வாழையிடத்து வாழையிடத்தே
பிறந்தகத்தி கூட பிறந்தகத்தி பிறந்தகத்தி வாரி கூட பிறந்தகத்தி எங்க முக்ரவண்ட வாழ எடுத்து வாழ எடுத்து
பிறந்த கத்தி சேர பிறந்தோகத்தி பிறந்த கத்தி என்னை அஞ்சேர பிறந்தோகத்தி செல்வமணி வாழையிடத்தார் வாழையிடத்தே
பிறந்தகத்தி சேர பிறந்தகத்தி பிறந்தகத்தி வாரி சேர பிறந்தகத்தி எந்த செல்வமணி வாழ எடுத்து வாழ எடுத்து
பிறந்த கத்தி ஏ கத்தி சொல்லட்டோராது சொல்லட்டுறது சங்க கத்தி சொல்லட்டோராது கரடி ஒரு மின்னேதுமார் மின்னேதுவார்
கத்தி ஜோன வாரி கத்தி ஜோன
சொல்லட்டுறது.
எந்த கராடி போல் மின்னேறாதே மின்னேறாதே
ஏ வாழைய பொறையுருவி பொறையுருவி என்னை வாழ பொறையுருவி பரகர கோடகிரி கோடகிரி
போறையுருவி எங்க பால போறையுருவி மோளையுருவி வாரி பால போறையுருவி எந்த பாலார கொடகிடி கொடகிடி.
பொறையுருவி. அப்ப கோடகடி சங்கர் தானே கூட பிறந்த கத்தியே உக்கிரமணி வாரடத்தி
அடடா. ஏய், எங்க கொக்கரண்டு மாலெடுத்து
எங்கள் சேர பிறந்த கத்தியே
ஆமா,
செல்வமணி வாரிடத்தி.
எங்க செல்வமணி வாழெடுத்து.
சங்கரப்படை கத்திய சுரட்டுகின்ற பொழுது ஆனால் காலடி போல கத்திகள் மின்னது.
ஆம். ஏ, என்னது
கத்தியோ தலோர் தலோர் கத்தியானது மின்னது.
சத்தம் கேக்குது?
இது கண்ட எம்பெருமா மாயவர் அடடா, இவர்களுக்கு நானா கற்றுக் கொடுக்க முடியும்.
அடடா. ஏய். ஆமாம்.
சங்கர் கத்தியை சுரட்டுகின்ற பொழுது ஆனால் வாழப்புறையில் சங்கர் இப்படி வருகின்ற வேகமானது பார்க்கிறேன், நமக்கே பயமாக இருக்குது.
அடடா. ஆமா. அடடா.
தம்பி சங்கர், இந்த நேரத்தில் நானே உன்ற மட்டெல்லாம் கோபத்தை மனசில் போட்டடக்கியான் தம்பிய உன்ற கொள்ளையத்த கோபங்காரே கூட்டாரே
ஐயா. ஆ. ஆமா. ஓட்டரண்டு
அண்ணன்மார் சாமிகள் தானே இப்படி கத்திகளை சுருட்டுகின்ற பொழுது ஒரு முகத்தை உண்ணாமல சாமி தானே.
அடடே. ஆமாம். ஏய்.
ஆனால் அப்பா பொன்னரு சுருட்ட சொல்லுகின்ற போது பொன்னாமல சாமி தன்னுடைய பத்தான பிரணி ஒன்று தட்டிய பத்தானே துள்ளி கூதுச்சாரே குதுச்சாரே அன்னையன் துள்ளி கூதுச்சாரே துள்ளியட பூச்சி ஓலையா பூச்சி ஓலே
ஆம். அண்ணா. சரி. ஆம். அடடே. குதிச்சாரே. ஏய், துள்ளி குதிச்சார குதிச்சார வாரே துள்ளி குதிச்சார.
குதுச்சாரே
ஏடா துள்ளையடா புத்தி போல புத்தி போலையா.
எட்டி குதுச்சாரே குதுச்சாரே பொன்னர் எட்டி குதுச்சாரே 70 அடி செல்பாஞ்சி செல்பாஞ்சே
குதிச்சாரே. எட்டி குதிச்சார குதிச்சார எட்டி குதிச்சாரே.
குதிச்சாங்கோ.
என்ன 70 அடி செல்வாங்க செல்வாங்க.
அடாடா வாழ போறையுருவி போறையுருவி அன்னையன் வாழ போறையுருவி வரகாங்க பொன்னர் சங்க அற போலவே
பொறையுருவி. வாழ போறையுருவி போறையுருவி வாழ போறையுருவி.
பொறையுருவி.
வாரார குமரசங்க பொன்னசங்க.
இப்படி காராள சாமிகள் அண்ணனும் தம்பியும் அவங்க ரெண்டு சமத்தர்கள் பொன்னரும் சங்கரும் போட்ட தன்னம்மார் சாமிகள்
சமத்தர்கள் சாமி.
அடடா.
கத்திகளை சுரட்டுகின்ற பொழுது அந்த காட்சிகளை காண கண்கள் கோடியானது வேணும்.
ஆமா.
வேணும்.
ஆஹா.
இப்படி கண்ட எம்பெருமாமாயவர் அடடா
மாயவர்.
ஆ.
சிங்க முகத்தாகன் சுருமொழியும் குமரசங்கு பொறுமை பொறுத்த ஒன்னாமலசாமி இருவர் ரெண்டு பேர்கள் இப்படி ஒரு லாப லூனியமா கத்திகளை சொல்றார்களே, நாம் இவர்களுக்கு என்ன கத்துக் கொடுக்க முடியும்?
சரி. ஆமாம். அடடா. ஏது செய்ய முடியும்?
முடியும்.
ஆனால்
ஆம்.
ஆமா.
இவர்களுக்கு வாழ் பயிற்சிகள் தேவையில்லை.
தேவையில்லை.
ஆனால் ஈட்டு எறிய வேணும்.
ஆம். சரி.
அது மட்டுமல்லாம சிலம்பம் சிலம்பமானது
ஆம்.
ஆஹா.
சிலம்பம் சுத்தணும்.
அபகரணம் குபகரணம் 58 செயற்கரணமானது அடிக்க வேணுமே
ஆம். அடிக்க
ஆஹா.
என்று சொல்லி அப்ப எம்பெருமா மாயவர் பார்த்தார்.
வேணுமே. ஆம். ஆம்.
அம்மா செல்லாண்டி, மக்கவார்களை
அண்ணா. சரிங்க.
கற்றுக் கொடுக்க அவர்களுக்கு ஏதொன்னும் கிடையாது.
கிடையாது.
அப்படிங்களா?
ஆமா, இவர்கள் வீராசாலியாக இருக்கிறாங்க.
ஆ. அண்ணா.
என்ன இருந்த போதிலும் அம்மா மக்கமார்கள் அபகரணம் குபகரணம் 58 செயற்கரணம் அடிக்க வேணும்.
அண்ணா. சரிங்க.
ஆமா.
58 செயற்கரணம் அடிக்க வேணும்.
ஆமாம்.
அதனால ஒரு சீக்கிரமாக இன்னைக்கு தான் நிலவரையை விட்டு வெளியே கொண்டு வந்து உயரமான மலைக்கு அழைத்து சென்று, உயரமான மலைக்கு அழைத்து சென்று இவர்களுக்கு தானே மன தைரியங்களை பரிசோதனை பார்க்க வேணும்.
சரி. ஆமாம். சரிங்க அண்ணா. அண்ணா. சரிங்க அண்ணா.
அபகரணம் உபகரணம் அடிச்சு பழக்க வேணும்.
பார்க்க வேணுமம்மா.
இன்றைய தினமானது மக்களை வெளிப்பட்டு கூட்டிட்டு போகிறேன் என்று சொன்னார் செல்லாண்டி அம்மன் கிட்ட மாயவர்.
சரி. அப்படிங்களா அண்ணா? சரி.
அப்ப செல்லாண்டி அம்மன், அண்ணா மாயவா, தங்களுடைய பிள்ளைய கூட்டிட்டு போற கணையை கேட்கணுமா, எங்க வேணாலும் கூட்டிட்டு போங்கண்ணா என்று சொன்னார்.
அடட. அண்ணா. எங்கிட்ட கேட்கணுமா? ஆமா, நல்லபடியா கத்து கொடுங்க.
அப்ப அதன் பிரகாரமே அண்ணன்மார் சாமிகள் இருவர் ரெண்டு பேர்களையும் அப்ப எம்பெருமா மாயவர் கருடாளி மீது அமர வச்சு,
ஆ. சரி. அடட.
அமர வச்சு
ஆ.
அப்ப எம்பெருமா மாயவர் தானே ஏறுநார சுவாமி செங்காரோடே செங்காரோடே எடுத்தாடேத்த சாமி மணி பெரும்பி
ஆமா. எங்காருடைய செங்காரோட ஏறினாரதாமையா செங்காரோட செங்காரோட எடுத்தடித்த மாயாமையா பஞ்சாபிசியா
செங்கருடையம் மா செங்கருடையம் தாழ்வார சாமியா செங்கருடையம் மா செங்கருடையம் தாச்சாடு மாயவே மணி பெரும்பையம்
செங்காரோட செங்காரோட
தாடியத்த மாயவாறு செங்காரோடன்
செங்கருடையம் மா செங்கருடையம்
தடுத்த மாயவார் பஞ்சோலிக்க
டேய் வட்டமேட்டு சாமியா வழி பறந்து மா வழி பறந்து வருகிறது உவசாமியா கருடாளி
வழிபறந்து அடடடட
பட்டமேத்த காதமார்
வட்டமேட்டு வதமா வழிபறந்து வழிபறந்து வருகிறது வாரதவா செங்காரோட.
வழி பறந்து மா வழி பறந்து. இப்படி வட்ட வட்ட வழி பறந்து வருகிறது கருடாளியானது.
ஆம் ஆம்
கருடாளி வாகனம் எங்க வருதுன்னு சொன்னா செல்லாண்டியுடைய ஆலயத்திலே இருந்து நேர தெற்கே தெற்கே வருகின்ற பொழுது ஆனால் சங்கரன் மலை,
அடட சரி. ஆமாம் ஆம் சரி. சங்கரன் மலை,
சங்கரன் மலை என்ற ஒரு இடம் இருக்குது.
ஆமாம் சரி.
ஆனால் அந்த சங்கரன் மலையில தானே சிவனுடைய ஆலயம்.
ஆமாம் சரி.
சங்கரனா
ஆம்
சரி.
சங்கர மலை கிடையாது, சங்கரன் மலை ஈசனுடைய அது கோயில் இருக்குது அங்க.
கிடையாது. சங்கரன் மலை.
ஆஹா.
அது உயரமான மலை.
மலை.
அப்படி இருக்க அண்ணன்மார் சாமிகளை சங்கரன் மலைக்கு அழைத்து வந்தார் மாயவர்.
ஆஹா. மாயவன்.
சங்கரன் மலைக்கு அழைத்து வந்து சிவபெருமானை வேண்டிவிட்டு, அப்பா மக்களே, இந்த உயரமான மலை இருக்கிறது, இந்த உயரமான மலையின் மீது இருந்து நீங்க தானே அபகரணம் குபகரணம் 58 சேர்க்கரணம் அளிக்க வேணும் என்று சொல்லி
சரி. ஆமா. மக்களே, ஆஹா. சரி. ஆ. ஆமா. அழைக்க வேண்டும்
ஆம்.
சொன்னார் எம்பெருமா மாயவர்.
மாயவர்.
அப்போ அண்ணன்மார் சாமிகள்,
அடரே. சரி.
சுவாமிகள்.
ஐயா இது என்னங்க ஐயா பெரிய காரியம், அழிச்சா கிடக்குது என்று சொல்லி
ஆம். பெரிய காரியம். ஆமா.
ஆ.
அண்ணனும் தம்பியும் அவங்க ரெண்டு சமத்தர்களும் சித்தான குட்டி திருப்படியும் குமரசங்க தானே சங்கரன் மலை உச்சியில வராங்க ரெண்டு பேர்.
அடட. ஏய். ஆமாம்.
அந்த உச்சி மலை மேல வந்து நின்று
சரி.
என்ன?
அப்பத்தாயம் மாறாது
ஆம்.
சரி.
அந்த தன்பூர பன்னஞ்சி.
சரி.
ஆஹா.
ஆனால் எட்டான பழம்படத்தை இளைய தம்பி ஓடகடி சங்கர் தானே துள்ளி கூதித்தாரே கூதித்தாரே சங்கர் துள்ளி கூதித்தாரே
ஆ. அடட. குதிச்சாரே.
துள்ளுவேட பூச்சி போலே பூச்சி போலே
ஏ துள்ளி குதிச்சாரே குதிச்சாரே வாரே துள்ளி குதிச்சாரே.
குதித்தாரே.
என்ன பிள்ளையார பூச்சி போல பூச்சி போல
ஆடாடாடா எட்டி கூதித்தாரே கூதித்தாரே அண்ணே எட்டி கூதித்தாரே
குதிச்சார.
என்னாகாம செல்பாகாஞ்சி செல்பாகாஞ்சி
என்ன சார குதிச்சார சாமி எட்டி குதிச்சார.
குதித்தாரே.
என்ன செல்பாஞ்சு செல்பாஞ்சு
அபகாரணம் குபகாரணோ குபகாரணோ கண்ணே அபகரணம் குபகாரணோ
உபகாரண
58 செல்காரணோ அஞ்சல்காரணோ
குபகாரண குபகாரணோ பாரி
குபகாரமோ குபகாரமோ
அம்பாசட்டு செல்காரனோ செல்காரனோ.
உயரமான மலையின் மீது இருந்த அன்னமார் சாமிகளப்போ கொஞ்சம் கூட பயம் இல்லாம உச்சி மலையால எட்டி குதிக்கிறாங்க.
ஆம். சரி. அடரே. ஆமாம்.
எட்டி குதிக்கையிலேயே அபகரணம் குபகரணம் அடிக்கிறாங்க.